ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி Channa gravy recipe தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க. ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு மிக்ஸி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. 5-6 முந்திரி பருப்பு. இப்போ இது கூடவே 3 கிராம்பு, சின்னதாக கல்பாசி, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருக்கிறங்காட்டி நான் 2 சேர்க்குறேன். 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலை வச்சு 4லேருந்து 5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. நம்மளுக்கு தக்காளி வந்து சீக்கிரமாக வெந்துடும். இடையில இடையில எடுத்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக தக்காளி வெந்து வந்துடும், அதோட பச்சை ஸ்மெல்லு போயிடும். இப்போ இதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறமா இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா திக்காய் வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வேக வச்சுருந்த சுண்டல் சேர்க்கணும். நம்மளுக்கு திக்கானதுக்கப்புறமா சேர்க்கும்போது தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நான் வந்து 1 கப் அளவுக்கு வெள்ளை சுண்டல் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சுண்டல் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்து தான் வேக வச்சேன். அதனால் நான் இப்போ எதுவும் சேர்க்கல. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம கலந்து விட்டு பரிமாறிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.